தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒரு சிலர் கேட்டிருக்காருங்க, காக்காய்க்கு பழைய சோறு வைக்கலாமா? நேற்று மீதியான சோறு வீணாக தானே போகுது, நாய்க்கு வைக்கிறோமில்ல, அந்த மாதிரி காக்காய்க்கு நாய்க்கு சோறு இட அன்னம் இடுவது என்பது வேறுங்க. இந்த பழைய சோறு எடுத்துகிட்டு வந்து காக்காய்க்கு வைக்கக்கூடாதுங்க. காக்கா வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய ஒரு வாகனம், நமது முன்னோர்கள். இவன் திருந்தவே இல்லை பாரேன், இருக்கும்போதும் பழசே போடுறான், இப்போ செத்த அப்புறம் எனக்கு காக்கா ரூபத்தில் வரும்போதும் எனக்கு பழசே போடுறான்னு அப்போ அவங்களுடைய சபிதலுக்கு உள்ளாவீங்க. ஸோ அதனால் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிடும் அந்த சுடு உணவை ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு போய் முன்னோர்களுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சு போட்டு வாங்க. ஸோ மனதார வச்சிங்கன்னா உடனே வந்து அந்த காக்கா எடுத்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணிக்கோங்க. அது விட்டு போட்டு கடமைக்கெல்லாம் வைக்காதீங்க. உங்களை யாரும் காக்கா வந்து எனக்கு சோறு வேணும்னு அதெல்லாம் கேட்கலைங்க. அதனால் கடமைக்கு வைக்கணும், பெருமைக்கு வைக்கணும்லாம் பண்ணாதீங்க. எந்த ஒரு காரியமும் செஞ்சாலுமே நல்லபடியாக இருக்கும், நல்லபடியாக விளங்கி மேலே வருவோம் அப்படின்னு சொல்லி போட்டு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதை விட்டு போட்டு அப்புறம் பெருமைக்கு கடமைக்கு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அதில் எந்த யூஸும் இல்லைங்க. எந்த ஒரு காரியங்களாகப்பட்டதும் பயபக்தியுடன் செய்தால் மட்டுமே அது பலன்கள் கொடுக்கும். ஏனோ தானோ என்று செய்தால் அந்த பலன்களை வந்து கொடுக்காதுங்க. புரியுதுங்களா? ஸோ ஒரு பொருள் நல்லா இருக்குன்னா அந்த பொருள் எப்படியும் உசந்தாதான் தான் இருக்கும், விலை மிச்சமாக தான் இருக்கும். நம்ம தான் வாங்கணுங்க. எது எதுக்கோ எவ்வளோ நம்ம செலவு பண்ணுறோம் இல்லைங்களா? நான் வாங்காமல் விட்டுறோமா சொல்லுங்கள்? ஒரு படம் பார்க்காம விட்டுறோமா? வாங்காமல் விட்டுறோமா? இல்லை எங்கேயும் நம்ம போகாமல் இருக்கோமா? சாப்பிடாமல் இருக்கோமா? எல்லாமே பண்ணுறோமில்ல. அந்த மாதிரி ஒரு பலன்கள் அப்படின்னா நமக்கு அதுக்குண்டான விலைகளை கொடுத்து தான் ஆகணுங்க. மிச்சமாக இருக்குதுங்க, அந்த மாதிரி செய்ய மாட்டேனுங்க, பழசு இவ்வளோ இருக்குங்க. பழசு ஏன் பண்ணுறீங்க சொல்லுங்கள்? பழசு நீங்கள் கரைச்சி குடிச்சிக்கோங்க. ஸோ நல்ல நல்ல அன்னம் இடும்போது இந்த தோஷ பாதிப்புகளாகப்பட்டது அகலுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.